கொள்ளுப்பட்டி விடுதியில் தங்கியிருந்த மூவர் திடீரென சுகையினமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் பிரித்தானியாவைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகிய நிலையில் ஜெர்மனியைச் சேர்ந்த பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மற்றொரு செய்தியாக ஜெர்மனி நாட்டிலே தமிழ் சிறுமி ஒருவர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. விபத்திலே அவர் இவ்வாறு பலியாகி இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு தயாராக இருக்கின்றார் என்றும் அது தொடர்பான உத்தியோகபூர்வ கடிதத்தை அனுப்புமாறும் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். இவை தொடர்பில் தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கொழும்பு கொள்ளுப்பிட்டிய பகுதியில் இருக்கின்ற விடுதி ஒன்றில் கடந்த முப்பதாம் திகதி ஜெர்மனியைச் சேர்ந்த தம்பதியினரும் பிரித்தானியாவைச் சேர்ந்த பெண் ஒருவரும் தங்கியிருந்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் கடந்த முப்பத்தி ஓராம் திகதி அவர்கள் திடீரென வாந்தி எடுத்த நிலையில் அவர்களை உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதித்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் பிரித்தானியாவைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயதுடைய பெண் ஏற்கனவே உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தது. தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அவர்கள் நச்சு வாயுவை சுவாசித்திருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிட்டிருந்தது. தவிர ஜெர்மனிய பெண்ணின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் கூறப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையிலே நேற்றைய தினம் மாலை வேளை இருபத்தி ஏழு வயதான ஜெர்மனிய பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகள் முடியும் வரை குறித்த விடுதிக்கும் சீல் வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஜெர்மனியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இலங்கையைச் சேர்ந்த தமிழ் சிறுமி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மன் ஒஃப்லேடன் எனப்படுகின்ற பகுதியிலே கடந்த வியாழக்கிழமை காலை வேளை இந்த விபத்து சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. பாதசாரி கடவையால் பாடசாலைக்கு செல்வதற்காக சென்ற குறித்த சிறுமி அந்த பாதசாரி கடவையை கடக்க முற்பட்ட போது தொலைத்தொடர்பு வாகனம் மோதியே இந்த விபத்து பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக மீட்பு பணியாளர்கள் விரைந்து அந்த சிறுமியை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அந்த சிறுமி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்சவிற்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு தயாராக இருக்கின்றார் என்று பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வெளியேற வேண்டும் என்று அனுர உட்பட தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் கூறி வருகின்றார்கள். இவ்வாறு அங்கும் இங்கும் பேசுவதால் எந்த பயனும் இல்லை. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொன்னால் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்ப வேண்டும். அவ்வாறு கடிதம் அனுப்புகின்ற அடுத்த நொடியே அவர் அங்கிருந்து வெளியேறுவார் என்று இவர் தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே அவரின் பாதுகாப்பு கருதி அரசியலமைப்பின் அடிப்படையிலே அந்த வீடு வழங்கப்பட்டதாகவும் இவ்வாறு இவர்கள் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்றியதன் பின்னர் அவருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமாக இருந்தால் அதற்கு அனுர அரசுதான் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.